அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில அதிகமான தடவை ஒரே கேள்வியை கேட்டிருப்போம் இல்லையா? நம்ம மட்டும் இல்ல, நிறைய பேர் இந்த கேள்விய கேட்டிருப்பாங்க. கண்டிப்பா இது கேட்காம இருந்திருக்கவே முடியாது. அப்படி என்ன கேள்வி அப்படின்றீங்களா? அதுதாங்க, தர்மம் தான் வெல்லும், நல்லவங்க எப்பயுமே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆனா நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? நம்ம யாருக்கு எந்த தப்புமே செய்யலையே, நம்ம நன்மை தானே நினைச்சோம், ஆனா நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் அப்படின்னு நினைச்சிருப்போம் இல்லையா? அத அழகா வேற ஒரு கோணத்துல சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். கடம்பவனம் என்னும் கிராமத்துல கண்ணன் ரங்கன் இரண்டு மாடு மேய்க்கும் இளைஞர்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் மாலையில ரங்கனோட மாடுகள்ல ஒன்றை காணல. அதனால அவன் கண்ணனை தன் மாடுகளை வீட்டிற்கு ஓட்டி போக சொல்லிவிட்டு தான் தொலைந்து போன அந்த மாட்டை தேடிக்கொண்டு காட்டுக்குள்ள சென்று வருவதாக கூறி சென்றான். காட்டுக்குள்ள மாலை மங்கும் நேரத்துல திடீரென ஒரு புலி எதிர வந்துச்சு. ரங்கன் பயந்து போய் ஒரு மரத்தின் மேல ஏறி கொண்டான். சிறிது நேரத்துல காட்டில் இருள் சூழ்ந்தது. அடடா, இனிமே நம்ம தொலைந்து போன மாட்டை தேடியும் பயனில்லை என்று யோசித்த ரங்கன், சரி நம்ம வீட்டுக்கே திரும்பலாம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தான். அப்போ அவன் அமர்ந்திருந்த அந்த பெரிய மரத்துல இருந்து சற்று தொலைவுல இருந்த ஒரு புதர்ல இருந்து ஒரு நாகப்பாம்பு வெளியே வந்துச்சு. அந்த நாகத்தின் தலையில கண்ணை பறிக்கிற அளவுக்கு ஒரு ரத்தினக்கல் ஒளிவிட்டு அப்படியே பிரகாசித்தது. சரசரவென வெளியே வந்த நாகம் அந்த ரங்கன் இருந்த மரத்திற்கு அடியில தன்னோட தலையில இருந்த ரத்தினத்தை எடுத்து அந்த அடியில ஒரு ஓட்டை போட்டு அந்த பொந்துக்குள்ள வைத்து விட்டு கொஞ்சம் தள்ளி போய் இன்னொரு மரத்துக்கு அடியில உட்கார்ந்து திடீரென ஒரு மனிதனாக மாறியது. நாகதேவனை போல தோற்றமளித்த அந்த மனிதன் மரத்தடியில அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு தவம் செய்ய ஆரம்பித்தான். இத பார்த்த ரங்கன், ஆஹா, இனியும் அங்கிருந்தா ஆபத்து என்று நினைத்து சத்தமின்றி மரத்திலிருந்து இறங்கி மெதுவா அப்படியே நகர்ந்து ஊரை நோக்கி ஒரே ஓட்டமா ஓடி போனான். அடுத்த நாள் விடிந்தது. அதனால தன் தோழனை பார்ப்பதற்காக எப்பவும் போல சென்றான். அங்க தோழனிடம் அதை பற்றி எல்லாத்தையும் சொன்னான். கண்ணனின் விழிகள் அப்படியே வியப்புல விரிந்தது. அவன் ரங்கனை நோக்கி, அட பாவி, சரியான முட்டாளா இருக்கிறியே, நாகரத்னம் மட்டும் நம்ம கையில இருந்தா பாம்பு தீண்டிய பிறகும் இறக்கும் நிலையில இருப்பவங்களை நாம காப்பாற்றி விடலாமே, நாம அதையே ஒரு தொழிலா வைத்து கொண்டால் நிறைய பணம் சம்பாதித்து பணக்காரர்கள் ஆகிவிடலாமே சரி சரி, இப்போ ஒன்னும் குடிமொழி போக விடல, இன்று இரவு அந்த இடத்திற்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். இன்றும் நேற்று நடந்தது போல நடந்தால் நாம ரத்தினத்தை திருடி கொண்டு வந்து விடலாம் என்று கூறினான். ரங்கன் வர மறுத்ததால கண்ணன் மட்டும் தனியாக காட்டுக்கு சென்றான். அவன் எதிர்பார்த்தது போலவே அன்று நாகம் வந்தது. நாகதேவன் தீவிர தவத்தில் ஆழ்ந்து விட்டான் என்று தெரிந்ததும் கண்ணன் சத்தமில்லாம கீழே இறங்கி அந்த ரத்தினத்தை திருடிக்கொண்டு ஊரை நோக்கி திரும்பினான். மறுநாள் காலையிலேயே அவன் கடம்பவின் வனம் கிராமத்தை விட்டு வெகு தூரம் சென்று மற்றொரு பெரிய கிராமத்தை அடைந்தான். அந்த ஊர்ல உள்ள ஜமீன்தாரோட பெண்ணை ஒரு நாள் நாகம் தீண்டிவிட கண்ணன் தன்னிடம் உள்ள அந்த ரத்தினத்தை கொண்டு அவளோட உயிரை பிழைக்கச் செய்தான். அதனால மகிழ்வுற்ற ஜமீன்தார் அவனுக்கு அந்த கிராமத்திலேயே வீடு அமைத்து தர அவன் அந்த ஊரிலேயே தங்கிவிட்டான். வயல்களும் காடுகளும் நிறைந்த அந்த கிராமத்துல தினமும் பலர் பாம்பு தீண்டி விஷமேறி அவனை தேடி வர அவன் அவர்களை குணப்படுத்தி வந்தான். காப்பாற்றப்பட்டவங்க அவனுக்கு கொடுத்த பல வெகுமதிகளினால அவனிடம் குவிந்த செல்வமும் அதிகமாக போனது. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல கண்ணன் மிகுந்த செல்வத்துடன் பெரிய பணக்காரரா வாழ்ந்து வந்தான். கண்ணனால வஞ்சிக்கப்பட்ட அந்த நாகதேவன் மறுநாள் காலையில தவம் கலைந்து எழுந்த பிறகு தன்னோட ரத்தினத்தை தேட அது காணவில்லை. சுதேந்திரன் என்ற அந்த நாகதேவன் தன்னோட ரத்தினத்தை இழந்து துடித்து போனான். எதிர்காலத்துல நம்ம நினைத்த அந்த பெண்ணை மணக்க விரும்பி அந்த நாகதேவன் கட்டிய மணக்கோட்டை இடிந்து போயிற்றே என்று புலம்பியது. அவன் அந்த பெண்ணை சந்தித்ததே மிகவும் சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. ஒரு விவசாயியோட பெண்ணான அந்த பெண் பார்க்க மிகவும் சாந்தமாகவும் அமைதியாகவும் இருந்தாள். அன்பிலே மிகவும் சிறந்தவளாக இருந்தாள். ஒரு நாள் அவள் தன்னோட குடிசை வாயில்ல நெல்லை காய வைத்து விட்டு அவற்றை பறவைகள் கொத்தாம விரட்டி கொண்டிருக்கையில திடீரென அந்த பக்கம் ஒரு இளைஞன் வந்தான். அந்த பெண்ணை பார்த்ததும் அவள் அந்த அன்புலையும் அமைதியான முகத்திலையும் மயங்கிய அவன் தன்னை திருமணம் செய்து கொள்ள அவளை கேட்டான். ஆனால் அந்த பெண்ணோ அதற்கு மறுத்தாள். கோபம் கொண்ட அவன் அவளிடம் வம்பு செய்ய அந்த பெண் கூச்சலிட்டாள். ஆனால் அவள் கூக்குரலை கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்து யாருமே வரல. ஏன்னா யாரும் பக்கத்துல இல்ல. அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த சுதேந்திரன் என்ற நாகதேவன் நிராதரவான அந்த பெண்ணின் மீது மிகவும் பரிதாபப்பட்டு அந்த இளைஞனின் மீது படமெடுத்து சீறிப்பாய அவன் பயந்தோடி போனான். தனக்கு உதவி செய்த அந்த நாகத்தினை நன்றியுடன் அந்த பெண் நோக்க திடீரென அந்த நாகம் மனிதனாக மாறியது. அவள் முன் வசீகரமான தோற்றத்துடன் நின்ற சுதேந்திரன், பெண்ணே, என் பெயர் சுதேந்திரன். நான் நாகலோகத்தை சேர்ந்த நாகதேவன். என்னிடம் ரத்தினம் உள்ளது. அதன் சக்தியினால்தான் நான் இப்போது மனித உருவம் எடுத்து உன் முன் நிற்கிறேன். என்னால் அதிக நேரம் மனித உருவில் இருக்க முடியாது. ஆனால் நிரந்தரமாக மனிதனாக மாற முயற்சி செய்வேன். அதுவரை நீ எனக்காக காத்திருப்பாயா எனவும் கேட்டான். அதற்கு அந்த பெண் அன்புடன் சம்மதித்தாள். உடனே மட்டிலா மகிழ்ச்சியுற்ற சுதேந்திரன் நாகதேவன் சுக்ரநாந்தர் என்ற முனிவரிடம் அவருடைய ஆசிரமத்தில் போய் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தது. சற்று நேரம் யோசித்த முனிவர், சுதேந்திரா, கடவுள் ஏதாவது ஒரு காரணத்தினாலதான் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட உருவத்தை தந்திருக்கிறாரு. நீ நாகலோகத்தை சேர்ந்தவன், அதனால நீ நாகத்தின் உருவத்தில் இருப்பதுதான் நியாயமானது. அதனால உன்னோட ஆசையை விட்டுவிடு என்று கூறினார். சுதேந்திரன் அந்த பெண் மீது தான் கொண்டுள்ள அன்பை பற்றி கூறினான். அதனால முனிவர், அவள் மீதுள்ள உன்னுடைய அன்பு மிக ஆழமானது என்று தெரிந்து கொண்டேன். ஆகவே நான் உன் ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்ற முயல்கிறேன். என்னுடைய தவ வலிமையினால நீ இரவு முழுவதும் மனித உருவில் இருப்பாய். இரவு நேரங்கள்ல நீ பரம்பொருளை தியானித்து தவம் செய்து வா. உன் மூலம் பல ஜீவராசிகளுக்கு நன்மை ஏற்படும் விதத்துல நடந்து கொள். சில நாட்கள்லேயே நீ நிரந்தரமாக மனிதனாக மாறுவாய் என்றார். அவ்வாறு தவம் புரிந்து வந்த இரவுகள்ல ஒரு இரவுலதான் அவனுடைய ரத்தினம் திருட்டு போனது. அதனால அவனுடைய சக்திகளை இழந்து அவன் ஒரு சாதாரண நாகமானான். மிகவும் சக்தி வாய்ந்த அந்த ரத்தினத்தை தன்னிடமிருந்து திருடியவனை பழிவாங்குவதற்கு துடித்து கொண்டிருந்தான் நாகதேவன். அந்த நேரம் வேறொரு கிராமத்துல செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வந்த கண்ணன் தன்னோட பழைய நண்பன் ரங்கனை பார்க்க விரும்பி கடம்பவனம் வந்தான். ரங்கனை சந்தித்த அவன் நடந்த அனைத்தையும் கூறிவிட்டு, இன்று நான் நல்ல நிலைமையில இருக்கிறேன். அந்த நன்றியை நான் மறக்கவில்லை. என்னுடைய செல்வத்தில் பாதியை உனக்கு தருகிறேன். ஏன்னா உன்னாலதான் எனக்கு இந்த செல்வமே கிடைத்தது, நீ என்னோட வந்து விடேன் என்று சொன்னான். அதற்கு ரங்கன், நன்றி கண்ணா, ஆனா நியாயமாக உழைத்து கிடைக்கும் கூலியையே நான் விரும்புகிறேன், ஆகவே நீ சென்று வா என்று பதிலளித்தான். அதன் பிறகு கண்ணன் தன் ஊர் திரும்பினான். அப்போது வழியில் நாகதேவன் கண்கள்ல கண்ணன் தென்பட்டான். கண்ணனிடம் உள்ள ரத்தினத்தின் சக்தி நாகதேவனை ஈர்க்க உடனே அது தன்னுடையதுதான் என்றும் அதை எடுத்து செல்பவனே திருடி சென்றவன் என்றும் உணர்ந்த நாகம் மிகுந்த கோபத்துடன் கண்ணனின் மீது சீறி பாய்ந்து அவனை கொத்தியது. என்ன ஆச்சரியம்! சுதேந்திரன் தானாகவே மனித உருவம் பெற்று நின்றான். அதே சமயம் கண்ணனுக்கும் நாகம் தீண்டியதால விஷம் ஏறவில்லை. இந்த இடத்துல கதையை நிறுத்திய வேதாளம், மன்னா, சுயநலவாதியான கண்ணன் நாகம் தீண்டியும் எவ்வாறு விஷம் ஏறாமல் உயிரோடு இருந்தான்? அதை விட வியப்பானது என்னன்னா, சுதேந்திரன் அதாவது நாகதேவன் எவ்வாறு கண்ணனை தீண்டியதும் மனித உருவம் பெற்றான்? ரங்கன் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்வதே தர்மம் என நினைத்து அதன் வழியே நடந்தான். ஆனா அவன் முன்னேறவே இல்லையே. தர்மத்தின் வழியில் நடப்பவங்களுக்கு இந்த கதிதான் ஏற்படுமா? என்னுடைய கேள்விக்கு பதிலை சொல்லுங்கள் என்றது. அதற்கு விக்ரமன், ஒரு மனிதன் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அது அதன் பலனின் அடிப்படையினால் மட்டுமில்ல இன்றி அந்த வேலைய செய்வதற்கு தூண்டுகோலாக அமையும் சூழ்நிலை மற்றும் வேலை செய்பவர்களின் பாவ புண்ணியங்களின் அடிப்படையினாலும் அமையும். ரங்கன் மிகவும் கடுமையாக உழைத்து வாழும் வாழ்க்கையை தான் அவன் தேர்ந்தெடுத்தான். அதனால அவனால மகிழ்ச்சியாக வாழ்க்கைய வாழ முடிந்தது. ரத்தினத்தை திருடினாலும் அதை வைத்து பாம்பு தீண்டிய பலரின் உயிரை காப்பாற்றும் புண்ணிய செயலை தான் அவன் செய்து வந்தான். அந்த ரங்கன் அந்த கல்லை வைத்து பணக்காரங்களுக்கு மட்டும் செய்து விட்டு இல்ல வேற கெட்ட வழியில செய்யாம ஏழை எளியவங்க எல்லாருக்குமே அவன் அந்த வேலையை செய்து வந்தான். உயிரை காப்பாற்றக்கூடிய புண்ணிய செயலை செய்து வந்தான். அது மட்டும் இல்லாம செல்வம் சேர்ந்தவுடன் அத தன்னோட நண்பனுடன் பகிர்ந்தளிக்க அவனை தேடி வந்த நல்ல உள்ளம் படைத்தவன் கண்ணன். ஆகையால் நாகதேவன் என்ற நாகம் தீண்டியதும் அவன் இறக்கவில்லை. நாகதேவன் முனிவர் கூறியபடி தானே நேரடியாக எந்த ஜீவராசிக்கும் உதவி புரியவில்லை. எனினும் அந்த ரத்தினத்தின் மூலமே, அதாவது நாகதேவனின் ரத்தினத்தின் மூலமே பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. ஆகவே அவன் நிரந்தர மனித உருவத்தை பெற்றான் என்று பதில் அளித்தார் விக்ரமன் வேதாந்தத்திடம்.
எவ்வளவு அழகான கதை அல்லவா? அதனால நம்மளும் என்னடா அது நமக்கு இவ்வளவு கஷ்டம் வருதே அப்படின்லாம் யோசிக்காம நம்ம நேர்மையான வழியில சுய ஒழுக்கத்தோட வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கையில எதை எதிர்பார்க்கிறோம்? உழைத்து வர காசை வைத்து நல்லபடியா மகிழ்ச்சியா வாழணும்னு. அந்த மகிழ்ச்சி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல பல பேருக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகவும் இயற்கையை பாதுகாக்கக்கூடியதாகவும் அமைந்தால் இறைவன் நமக்கு தருவதை ஒருவராலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.